Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து seamiya rava payasam தான் பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பேன் ஹீட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆக விட்டு இதில் வந்து ஒரு 10 முந்திரி இது நல்லா லோ ஃப்ளேமில் செவக்க நல்லா வறுத்து விட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர விட்டு இது ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த நெய்யிலே பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் வந்து நான் 1/2 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாயச சேமியா இருந்தாலும் சரி, நார்மல் நம்ம சேமியா உப்புமா செய்கிறதுக்கு இருந்த சேமியா இருந்தாலும் சரி, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1/2 கப் அளவுக்கு ரவை இதையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு அதை வறுத்திங்கன்னா சீக்கிரமே கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோடு இல்லாமல் சேமியாவும் ரவையும் இதுலேயே நல்லா வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதோட இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விடலாம். இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஏன்னா நம்ம ரவையும் சேமியாவும் ஆல்ரெடி வறுத்து விட்டுட்டோம், அதனால் சீக்கிரம் வெந்துடும். நம்ம நார்மல் சேமியா பாயசத்தை விட இந்த ரவையும் சேமியாவும் சேர்த்து செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த நியூ இயர் அப்போ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் நான் ஒரு ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இருந்தால் போதும், சீக்கிரமே வெந்துடும். இப்போ பாருங்கள், முன்னத்தைக்கு நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இது கூட வந்து 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மல் சுகர் தான். இதுவே நல்லா நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ரொம்ப கொதிக்க விட்டுறோம்னா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காயிடும். இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் சாரப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். seamiya rava payasam கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே இந்த நியூ இயர் ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.